வீட்டில் ஒருத்தவங்க போன மாதிரி இருக்குப்பா. நிஜமாலுமே எங்க வீட்டில் ஒருத்தவங்க போன மாதிரி இருக்கு. நான் இதோட மூணாவது வாட்டி வரேன்.
கேப்டனோட கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட சிஎம் ஆயிட்டு மக்கள் நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கனவு.
கண்டிப்பா அவர் வந்திருந்தா நல்லது பண்ணியிருப்பாரு.
என் பேர் கீதா. நான் அண்ணா நகர், வெஸ்ட் அண்ணா நகர்லேருந்து வரேன். ரொம்ப பிடிக்கும். ஏன் எதுக்குன்னுலாம் எதுவுமே சொல்ல முடியல. இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு எதுவுமே சொல்ல முடியல. அன்னைக்கு ஃபுல்லா யாருமே நாங்க சாப்பிடல. 2 நாளா சாப்பிடல. அது என்னன்னு உயிர் இருந்திருந்தா கூட அப்படியே இருக்கிறாரு இருக்கிறாரு அந்த ஒரு மைண்ட் இருக்கும். இறந்ததுமே அந்த ஒரு ஏதோ ஒண்ணு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இது. ஒரு பொண்ணு, பொருள், நகை, பணம் எல்லாமே எவ்வளவு கொடுத்தாலும் ஓட்டுக்காக கொடுத்தாலும் மக்களுக்கு எது கொடுத்தாலும் சாட்டிஸ்பேக்ஷனே ஆகாது. வயிறார சாப்பாடு போடுறாரு பாத்தீங்களா, அதுதான் நிலைக்கும். நீங்க பொண்ணு பொருள் பணம் எது கொடுத்தாலும் நாளைக்கே மக்கள் மறந்துடுவாங்க. வயிறு ஃபுல்லா ஏழை எளிய மக்களுக்கு வயிறு ஃபுல்லா சாப்பாடு போடுறாரு. அந்த சாப்பாடுக்காகவே அந்த கடவுளை நல்லா வச்சிருந்தா நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அந்த அம்மா ஒரு முறை ஜெயிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. பிரேமலதா அம்மா என்னுடைய ஆசையும் கூட இந்த இடத்துல இருந்து நான் சொல்றேன். இந்த வாட்டி அந்த அம்மா ஜெயிக்கணும். கண்டிப்பா எங்களுடைய ஓட்டு அந்த அம்மாக்கு இருக்கு. அந்த அம்மா கண்டிப்பா சிஎம் ஆகலாலும் எதிர்கட்சியாவது வரணும். கண்டிப்பா அவங்க இந்த நம்ம தமிழ்நாட்டுல வந்து சாப்பாடு இல்லாம யாருமே இருக்கக்கூடாது. அவருடைய இடத்த அவங்க நிரப்பணும்னு எனக்கு ஆசை. சொல்ல முடியல சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவுதான். அவர் இடத்துல வந்து இப்பதான் நாங்க பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுதான். நெக்ஸ்ட் அவங்களுக்காக நாங்க காத்துன்னு இருக்கோம், வெயிட் பண்றோம். அந்த அம்மா வரணும். அந்த அம்மா மட்டும்தான் கண்ணீர் விடுறாங்களே, நாங்கெல்லாம் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் விட்டு, ஆனா எங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதான் பெரிய விஷயம். அந்த அம்மா கண்டிப்பா சிஎம் ஆவாங்க, அந்த இடத்துல நிப்பாங்க. பாத்தீங்களா மேல எப்படி கழுகு வந்துச்சுல, இன்ன வரையும் யாருக்காவது வந்திருக்கா? கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்க.
கேப்டன் நேரில் பார்த்துருக்கீங்களா?
நேர்ல பாத்திருக்கேன் சார் நான். ஆனா பக்கத்துல இருந்து போல, இப்ப பக்கத்துல போயிட்டு வந்துட்டேன். வேற வழி இல்ல, என்ன பண்றது.
கேப்டன் நடிச்சது உங்களுக்கு ரொம்ப
எங்க வீட்டுக்காரும் சினி ஃபீல்டுல தான் இருக்காங்க, டைரக்ஷன்ல இருக்காங்க. அவங்க இந்த ஃபீல்டு வந்ததுக்கு காரணமே கேப்டன் ஐயா தான். அந்த ஒரு சொல்ல வார்த்தையே வரல. அந்த அம்மா பிரேமலதா அம்மா கண்டிப்பா வரணும். சிஎம் ஆகலனாலும் ஆப்போசிட்லயாவது வரணும். அவர் எப்படி வாய்ஸ் அவுட் பண்ணாரோ அதே மாதிரி அவங்களும் பண்ணணும். மக்களுக்கு இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கவங்க யாருமே பசின்னு இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். எல்லாரும் வயிறு ஃபுல்லா சாப்பாடு போடணும். வயிறு ஃபுல்லா நீங்க சாப்பாடு போட்டுட்டீங்கன்னாவே அவங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அண்ணனுங்க நீங்க 2 பேரும் இருக்கீங்க, நீங்களும் விட்டுறாதீங்க. அப்பா இடத்த நீங்க நிரப்பணும். அப்பதான் நீங்க அவருடைய அப்பாக்கு பிள்ளை அப்படின்ற ஸ்தானத்தை கொடுத்துருக்கீங்க. நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். நீங்க கண்டிப்பா வருவீங்க. Thank you sir, thank you sir.
Captain இல்லாத தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு?
அவ்வளவுதான் சார். அதை சொல்லலாம் முடியாது, எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. இழப்பு இழப்பு தான், முடிஞ்சிச்சு. அந்த இடத்த அவங்க இப்ப அம்மா பிரேமலதா அம்மா நிரப்பினா மட்டும்தான் அது ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். இன்னும் நிரப்பல, இனிமேல் நிரப்பணும். அவ்வளவுதான் எங்களுடைய வேண்டுகோள். அவ்வளவுதான். எப்போ ஐயா போயிட்டாரோ இனிமேல் வந்துருவாங்க. அவ்வளவுதான். அவங்களுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் வேல்யூ இருக்கு நாங்க நம்புறோம். எங்களுடைய சார்பா நானும் சொல்றேன், நான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பா அவங்களுக்கு தான் ஓட் பண்ணுவேன். கடவுளை வேண்டியிருக்கேன். கண்டிப்பா சிஎம் ஆவாங்க. நம்பிக்கையோட போறோம். நீங்க கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க சார், நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வருவீங்க. அப்பா இடத்த புடிச்சு காட்டுறீங்க. அப்பதான் நீங்க அவருக்கு மகன். அவ்வளவுதான். இவ்வளவு நாள் நீங்க அவருக்கு மகனா இருந்தீங்க, இப்ப தமிழ்நாட்டோட மகனா நீங்க வரணும். அவ்வளவுதான்.
சார் இறந்து போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எப்படின்னா, இது இப்போ தான் கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நாங்கள் ரசிகர் மன்றத்தில் ரசிகர் ஆரம்பிச்சுலேயே நாங்கள் கேப்டனாக தான் இருந்திருக்கிறோம். இவர் இறந்து போனது எப்படின்னா ரொம்ப இழப்ப உண்டாகிருச்சு. அது மாதிரி ஒன்றும் சொல்ல முடியல, கண்ணு கலங்குது சார். சாரி போதும்.
கேப்டன் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
கேப்டனா ஏ உசுறு சார் அன்னைக்கெல்லாம் போதும்.
எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு கேப்டன் போகிறாங்க தாறுமாறு. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்த ரொம்ப விரும்பி விரும்பி பார்த்த படம் கேப்டன் படம்னா ஃபுல்லாக பிடிக்கும். ரமணா அல்டிமேட். அதுக்கு
கேப்டன் இல்லாத வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு?
அதிகம் எப்படி சொல்கிறது, அவர் ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஆலமர தூண்னு சொல்லலாம், ஆலமரம் மட்டும் சொல்லலாம்.
நான் சின்ன வயசுலேருந்தே கேப்டன் படம் பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன். அவருக்காக தான் நான் திருவண்ணாமலையிலேருந்து இங்கே வந்தேன். கேப்டனாலே எனக்கு ரொம்ப உயிர். ஆனால் அவர் இந்த மாதிரி திடீர்னு இறந்து போன செய்தி கேட்டால் என்னால் தாங்கவே முடியல. இது ரொம்ப எனக்கு மட்டும் இல்லை, நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஆத்மா சாந்தி அடைக்க நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
கேப்டன் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
கேப்டன் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் கேப்டன்.
எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
ஊமை விழிகள், ரமணா. மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் எது பார்த்தா ரமணா தான். ரமணாவில் கடைசி அந்த டைலாக்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கேப்டன் இல்லாத தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு இழப்புன்னு நினைக்கிறேன்?
அவர் இருக்கும்போது அந்த அருமை புரியல யாருக்கும். இல்லாத போது தான் அந்த ஜேம்ஸ் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் அவங்கள கலாய்ச்சவங்க இன்னைக்கு எல்லாருமே கேப்டனை பற்றி இப்போ புகழ்ந்து தான் பேசுகிறாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இருக்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். அது இறைவன் அவ்வளோ சீக்கிரம் அவரை கூப்பிட்டாரு.
மிகச்சிறந்த தலைவர். அது
கேப்டன் ஆட்சிக்கு வந்திருந்தா என்னால் நடந்திருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறந்த தலைவர். அவர் தலைவராக இழந்துட்டு நம்ம தான் ரொம்ப வருத்தப்படணும். அவர் ஒரு ஆகச்சிறந்த தலைவர். ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த டைம்லலாம். எப்படி சொல்றது, ஒரு தலைவர்னா இப்படிதான் இருக்கணும். அரசியலுக்கு சினிமாவில் இருந்து வந்து சாதிக்க முடியும்னு சாதிச்சு காட்டுற மிகப்பெரிய தலைவர் கேப்டன். ரொம்ப மிஸ் பண்றோம் அவரை. அவரை மிஸ் பண்றது எல்லாருமே, நாட்டு மக்கள் எல்லாருமே மிஸ் பண்றாங்க. வருந்திருக்கணும். ஆண்டவன் அவர் சீக்கிரமா கூப்பிட்டுக்கிட்டாரு. ஏன்னா மக்களுக்கு அன்னதான பிரபுன்னு அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா உணவு இல்லை பசிக்குது அப்படின்னு வந்துட்டா போதும், சாரோட ஆஃபீஸில் எனி டைமும் சாப்பாடுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. நான் ரொம்ப சின்ன பையன், அப்போல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு வளர வளர தான் பார்த்து கேப்டன் இருந்து கற்றுக்கணுன்னாக்கா எல்லா விஷயமும் கற்றுக்கலாம். நான் கேப்டன் கற்றுட்டு வந்து யாரும் என்கிட்ட வந்து உணவுன்னு ஒருத்தர் கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கற்றுக்கிட்டது ஒரு விஷயம்னாக்கா கேப்டன் வச்சு நான் கற்றுக்கிட்டேன். நான் அவரோட கொள்கையில அதை கண்டிப்பாக பின்பற்றுவேன். கேப்டனோட கொள்கையில யார் நம்மகிட்ட வந்து உணவு உதவின்னு கேட்டால் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்பயர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேப்டன் வச்சு இன்ஸ்பயர் ஆனேன். ஸோ அவர்லாம் ரொம்ப வருத்தமான வருத்தமாக இருக்குது. ஸோ அவரோட புகழ் என்றென்றும் வாழும். நம்ம இருக்கிற பூமியில் நம்ம இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கேப்டன் புகழ் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். மக்களோட மனசுல என்னைக்கும் அவர் இருந்துகிட்டே இருப்பார். கேப்டன் புகழ் வாழ்க.
கேப்டன் இல்லாத தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு இழப்பு நீங்க நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய இழப்பு சார், ரொம்ப மிகப்பெரிய இழப்பு. அவர் இருந்திருந்தாருன்னா தலைகீழாக நடந்திருக்கும். அரசியலும் சரி எல்லாமே சரி, நல்லா அரசியல் தலைகீழாக நடந்திருக்கும். ஸோ கேப்டன் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேற நான் கண்டிப்பாக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எங்கேருந்து வரீங்க?
என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Thiruvarur district sir. Thiruvarur district Neelam தாலுக்காலேருந்து வரேன் சார்.
Tiruvannamalai district sir.
Friends தனித்தனியாக வந்திருக்கீங்களா? ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் அந்த பேரும்
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம்.
ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம்.
நைட் இல்லை ட்ரைனிங் வந்தோம், நைட்டு கிளம்பிடுவோம் இப்போ ஊருக்கு.
நீங்க ஒர்க் பண்ணுறீங்க? இப்போ கேப்டன் பார்க்கறதுக்கே வீட்டில் ஊர்லேருந்து
கேப்டனுக்கு பார்க்க. ஆமாம்.
ஒரு நல்ல அண்ணாரை இழந்துட்டோம். எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி நல்லா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணார். அவர் செத்ததுனால எல்லாருக்கும் மனம் உடஞ்சி போச்சு. இனி வாழ்க்கையில் அவர் மாதிரி யாரும் வர முடியாது. அவராட்ட யாரும் இனிமேல் வாழ்க்கையில் வர முடியாது. அவரோட போயிடுச்சு.
கேப்டன் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாயுடு தான் நாங்களும், அவரும் நாயுடு தான், நாங்களும் நாயுடு தான். ரொம்ப பிடிக்கும் அவர் எங்களுக்கு. அதாவது ஹெல்ப் பண்ணுற ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு வந்து தனக்கு வேணான்றது தான் அவருக்கு மற்றவங்களுக்கு பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது பாரு. அதே அவரை வந்து நல்ல விதமாக மார்கழி மாதம் சொர்க்கத்துக்கு போயிட்டார் அவர். சொர்க்கலோகம் போயிட்டார் அவர். அவர் வந்து நல்லவர், நல்லவருக்கு தான் இது மாதிரி. அதனால் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது அவர் போனதுனால.
கேப்டன் சாரை பார்க்கலான்னு இங்கே சமாதிக்கு வந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் எல்லாத்துக்குமே நல்லா உதவி பண்ணியிருக்காப்புல, ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காப்புல. யார் போய் கேட்டாலும் உடனே ஹெல்ப் பண்ணுற ஆள். அவர் ஆஃபீஸ்லேயும் வந்து வரவங்களுக்கு சாப்பாடு, அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் ஆளுங்க சாப்பிடணும்னு சொல்லியிருக்காப்புல.
நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?
அந்த நம்ம சாப்பிட்டதில்ல, ஆனால் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது பெரிய விஷயம், அதெல்லாம் கேள்விப்படுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு அவர் நம்மளை விட்டு போயிட்டாப்புல என்று வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து
தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு?
மிகப்பெரிய இழப்பு தான், ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காண்டி நான் அவர் அதை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
கேப்டன் அவங்க எப்ப இருந்து பிடிக்கும்?
எனக்கு ஒரு 4-5 வருஷமாக பிடிக்கும். இடையில
எந்த படத்துல இருந்து?
படத்துல இருந்தா இல்ல பாலிசி வந்ததுக்கு அப்புறம்?
படம்லாம் வானத்தை போல படம் எல்லாத்தையும் சொல்லலாம். அவர் படத்தை நடிச்ச படம்லாம்
படம் பார்த்தோன்னே இப்போ ஃபேன் ஆயிட்டு சொன்னீங்க. ஆமா, எந்த படத்துல இருந்து ஃபேன் ஆனீங்க?
எங்கள் அண்ணா, வானத்தை போல, அந்த மாதிரி நிறைய படத்துல ரொம்ப பிடிக்கும் போல. நல்ல ஒரு இது கேப்டன் பிரபாகரன்லாம் நல்ல ஒரு இது ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக வந்துட்டு போயிருக்கேன் இந்த இடத்துல. அதுக்காண்டி வந்து கடவுள்கிட்ட அவருக்காண்டி வேண்டுகிறேன்.
vijayakanth அங்கிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் பார்க்க நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வானத்தை போல.